வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு சமூகம் வளர வேண்டும் என்றால் வறுமை இல்லாமல் இருக்க வேண்டும். எப்படி வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு அரசும் சிந்தித்து செயல்படும். கடந்த 50 வருடத்திற்கு மேலாக தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள்தான் ஆண்டு வருகிறது. இந்த 50 ஆண்டுகளில் மக்களின் ஏழ்மையை ஒழிக்க பல முயற்சிகளை ஒவ்வொரு அரசும் செய்து வந்து உள்ளது. அதில் வெற்றி கண்டு உள்ளதா என்றால் முழுமையாக இல்லை என்றே கூறலாம். அதில் சுமார் 5000த்திற்கும் மேலான ஏரிகள் மூடப்பட்டும் உள்ளது. ஆனால் சில வளர்ச்சிகளையும் நாம் எட்டி உள்ளோம். இது மறுக்க முடியாத உண்மை. இதன் காரணமாக ஏழ்மை நிலை ஒழிந்து விட்டதா என்றால் இல்லை என்றே கூறலாம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் வாழும் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதல் 20 இடத்தில் உள்ளது என்று சில புள்ளி விவரங்கள் கூறுகிறது. அப்படி இருக்கையில் நேற்று கம்பர் விழாவில் பேசிய திமுக தலைவரும் முதல்வருமான திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு வறுமை இல்லாத மாநிலமாக உள்ளது எனவும் இதுதான் கம்பர் கண்ட கனவு என பேசினார். நமது சந்தேகம் என்னவென்றால், வறுமை இல்லை என்றால் அரசு கஜானா ஏன் காலியாக இருக்கிறது? சில மாதம் முன்பு கூட ஆசிரியர்கள் ஊதியம் வரவில்லை என போராட்டம் நடத்தினர். ஏன் மின் கட்டண உயர்வுக்கும் பால் விலை ஏற்றத்திற்கும் மக்கள் போராட வேண்டும்? வறுமை இல்லை என்றால் அரசு ஏன் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் 1000 கொடுக்க வேண்டும்? அதான் வறுமை இல்லையே, பிறகு எதற்கு 1000 ரூபாய்? எதற்கு இலவச பேருந்து? எதற்கு இலவசம்? இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது திமுக அரசு பொய்களை மட்டுமே நம்பி ஆட்சி நடத்தி வருகிறது. ஆட்சிக்கு வருவதற்கும் மக்களிடம் பொய் சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தது. பொய்களை நம்பிதான் ஆட்சி நடத்தி வருகிறது. மக்கள் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாத மக்கள் விரோத திமுக அரசு. ஒருவேளை முதல்வர் அவர்கள் கனவுலகில் வாழ்கிறார் என்றும் நினைக்க தோன்றுகிறது. ஒருவேளை திமுக அமைச்சரவையில் இருப்பவர்கள் வறுமை இல்லாமல் மக்கள் பணத்தில் சந்தோஷமாக வாழ்வதைதான் குறிப்பிடுகிறாரோ என்றும் நினைக்க தோன்றுகிறது. கடந்த 6 நாட்களுக்கு மேலாக தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளது என்றுதான் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். வறுமை இல்லாமலா அவர்கள் அந்த குறைந்த ஊதியத்திற்கு வேலை செய்கிறார்கள்? இந்த சிந்தனை கூட இல்லாமல் கனவுலகில் வாழும் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு இன்னும் மோசமான நிலைக்கு செல்லும். வேலையே செய்யாமல் மக்கள் பணத்தை தண்டமாக ஊதியமாக மாதம் 1 லட்சத்திற்கும் மேலாக ஊதியம் பெறும் எம்எல்ஏக்கள் சம்பளத்தை குறைக்க முடியுமா இந்த அரசு?
ஆனால் மழை, புயல் என்று இயற்கை பேரிடர் காலங்கள் பார்க்காமல் வேலை செய்யும் தூய்மை பணியாளர்கள் கடந்த 6 நாட்களுக்கு மேலாக போராடி வருகின்றனர். தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும், குப்பை அள்ளும் பணியை தனியாருக்கு கொடுக்க கூடாது எனவும், அதை சென்னை மாநகராட்சியே கவனிக்க வேண்டும் எனவும், ஆனால் அரசு அவர்களின் கோரிக்கைகளுக்கு இன்னமும் செவி மடுப்பதாக இல்லை. காரணம், அவர்களுக்காக குரல் கொடுக்க யாரும் இல்லை. அவர்களுக்கு பெரிதாக வாக்கு வங்கியும் இல்லை என்று நினைத்து விட்டது போல இப்படிப்பட்ட அராஜக ஆட்சி மீண்டும் வந்தால் தமிழ்நாட்டை இறைவனாலும் காப்பாற்ற முடியாது. மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கல்விக் கொள்கை கொண்டு வந்து அதைதான் பின்பற்ற வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் கூறியது. ஆனால் தமிழ்நாடு அரசு மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என கூறி வந்தது தங்களது அரசியல் சுய லாபத்திற்காக. காரணம், மும்மொழிக் கொள்கையில் மத்திய அரசு சொல்வது ஹிந்தி கட்டாயமல்ல, மாறாக ஏதேனும் ஒரு மொழியாக கூட இருக்கலாம் என்று. ஆனால் திமுக அரசு பாஜக எதிர்ப்பு என்ற காமாலை கண் கொண்டு பார்ப்பதால் சில நல்ல விடயம் கூட திமுக அரசின் கண்களுக்கு தெரிவது இல்லை. ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கல்விக் கொள்கைதான் உள்ளது. மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு எதிராக திமுக அரசு அதற்கு போட்டியாக நேற்று தமிழ்நாடு அரசு புதிய இருமொழி கல்விக் கொள்கையை வெளியிட்டுள்ளது. கல்வி என்பது தற்போது பொது பட்டியலில் உள்ளது, மாநில பட்டியலில் இல்லை. 1976ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த எமர்ஜென்சியின் போது மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலில் சேர்த்தது காங்கிரஸ் அரசு. அன்று முதல் பொது பட்டியலில்தான் உள்ளது. திமுக 13 ஆண்டுகள் மத்தியில் அதிகாரத்தில் இருந்தது. அப்போது எல்லாம் மத்திய அரசுடன் பேசி கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்காமல் தற்போது மத்திய அரசுக்கு எதிராக இருமொழி கல்விக் கொள்கையை வெளியிட்டு இருப்பது மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடுகிறது விளம்பர மாடல் அரசு. திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகஸ்ட் போகிறது. ஆனால் அவரின் செயல்பாடுகள் என்பது சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. பகுதி நேர அரசியல்வாதியாகவே செயல்படுகிறார். ஒரு அரசியல் தலைவர் மக்களிடம் நெருக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் திரு விஜய் அவர்கள் ஒரு கூண்டுக்குள் அடைப்பட்ட கிளி போல மக்களிடம் இருந்து அந்நியப்பட்டு இருக்கிறார். நாட்டில் மக்களுக்கு எதிரான அரசின் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கு திரு விஜய் அவர்களிடம் இருந்து எந்த கண்டனமும் வருவது இல்லை. ஒரு சினிமா நடிகராகவே இன்னமும் அவர் தன்னை கருதி கொண்டு இருப்பதாகவே நினைக்க தோன்றுகிறது.
நிலைமை இப்படி இருக்கையில் அவர் முதல்வர் கனவில் இருப்பது வேடிக்கையான விடயம்தான். மக்களிடம் இருந்து தூரமாக இருப்பவரை மக்களும் தூரமாக வைத்து விடுவார்கள் தேர்தலில். திரு விஜய் அவர்கள்தான் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாகவே செயல்பட்டு வருகிறார். இப்படி செயல்படுவதால் அவரை நம்பி செல்லும் இளைஞர்கள் வாழ்க்கையையும் வீணடிக்கிறார் விஜய் அவர்கள். சரியான வழிகாட்டிகள் இல்லை. ஒவ்வொரு ஊரிலும் அனுபவம் மிக்க தலைவர்கள் இல்லை. அரசியல் பற்றிய புரிதல் இல்லை. இப்படி பல சிக்கல்கள் இருக்கு அவரது கட்சியில். ஆனால் இதை எல்லாம் சரி செய்யாமல் சினிமா நடிகராகவே செயல்படுகிறார் விஜய் அவர்கள். இப்படியே சென்றால் வரும் தேர்தலில் மக்கள் அவரை புறக்கணிக்கவும் வாய்ப்புகள் வரலாம். அவர் அதிகபட்சமாக 15% வரை ஓட்டு வாங்குவதே கடினமாக மாறலாம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.